காபரல நான் அப்படி நம்ம காவரில் அழகா வப்பாட எப்படியும் அடிதான் சிங்க தட்டியெல்லாம் அது வந்து வேலை தண்ணி இது காட்டணு வாப்பாளப்பா இப்படி வப்பல தான் நாங்கள் என்ன போய் பார்க்க முடியல கப்பலுக்குள்ளே இருக்கிறோம் கப்ப அதை காபர் அவருக்குள்ள இருந்து வெளியேறோம் கப்பல் வெளியேறு இன்றைக்கு சுபாம் இதோட வந்து எல்லாரும் கை காட்டுறீங்க நம்ம போயிருவோம் பிடிக்கிறது கை காட்டுறீங்க

இங்கேயும் பாருங்க இங்கேயும் பாருங்கள் ஆக்கெண்டு எல்லாம் ஃபோன் எடுத்து கொண்டிருக்கணும் எங்கே எங்கே வந்து ரெண்டு பேர் ரெண்டு இது அடுத்த ஜென்ஸு ஜென்ஸு எதிர்காலம்

I right.